பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 28வது அதிகாரம் 8வது வசனம், கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். இன்றைக்கு அநேகர் பார்த்து கேட்கலாம், உங்களுக்கு பணபலம் இருக்குதா? உங்களுக்கு ஆள் பலம் இருக்குதா? செல்வாக்கு இருக்குதா? சொல்லுங்க, கர்த்தர் என்னுடைய பலனாய் இருக்கிறார். சங்கீதம் 28 சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய பலன். ஆண்டவர் நம்முடைய பலனா இருக்கணும். அவர் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தங்களை செய்யணும். அவருடைய சகாயம் நம்மோடு இருந்து காரியங்களை செய்யணும். அதுல ரொம்ப கருத்தா இருங்க. ஆண்டவர் என் பலனா இருக்கணும். எனக்குள்ள ஆண்டவர் பெருகணும். ஆண்டவரனை நேசிக்கணும். ஆண்டவருக்கு நான் பிரியமா இருக்கணும். அப்படி உங்க லைஃப்ல ஃபோக்கஸை வச்சு, ஆண்டவரே நீங்க என்னை நடத்தணும், ஆண்டவரே நீங்க என் பலனா இருக்கணும்னு சொல்லுகிற பொழுது, எந்த இடத்துல நம்ம தகுதிக்கு உயர முடியாத ஒரு ஸ்தானம் இருக்குதோ அந்த இடத்துக்கு உயரும்படியாய் தேவன் கிருபை கொடுப்பார். எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பார். இன்றைக்கு ஏன் முடியல முடியல, என்னால் இந்த காரியம் முடியலன்னு சொல்றீங்க? கர்த்தர் உங்களுடைய பலனா இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இயேசு கடந்து வந்திருக்கிறார். உங்களை இயேசப்பா ஆக்கிரமித்து இருக்கிறார். பரிசுத்தாவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த வகையிலும் நீங்க பலவீனர் அல்ல, பலவான். சொல்லுங்க, நான் பலவீனன் அல்ல, பலவான். கர்த்தர் என்னை பலப்படுத்தி இருக்கிறார். அவரே என்னுடைய பலனாய் இருக்கிறார். அவரே என்னுடைய கோட்டையா இருக்கிறார். கர்த்தர் அவர்களுடைய பலன். இன்னைக்கு எந்த காரியத்தை செய்ய முடியலன்னு சொல்லி மனதில் சோர்வோடு இருக்கிறீங்களோ, எதுல சங்கடத்தோடு இருக்கிறீங்களோ, எனக்கு இது வாய்க்குமா, எனக்கு இது கிடைக்குமான்னு சொல்லி நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறீங்களோ, அந்த காரியத்துல தேவ பலன் உங்களுக்குள்ளாய் கடந்து வருகிறது. இருக்கிற இந்த பலத்தோடு போன்னு கிதியோனை பார்த்து சொன்னவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்துல முதல் அடியை எடுத்து வைமா தம்பி, முதல் அடியை எடுத்து வை, நான் உன்னோடு கூட வருகிறேன், நான் உன்னை நடத்துவேன். எந்த தொழிலும் ஒடிந்து போவதில்லை, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார் என்று சொல்லி உங்க தொழில, வேலையில, படிப்புல அடுத்த அடி எடுத்து வைங்க. கர்த்தர் உங்கள் பலனாய் இருக்கிறார். கர்த்தர் அவர்களுடைய பலன். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் உங்கள் பலனாய் இருக்கிறார். எந்த படிப்பு நீங்க முடிக்கணுமோ, எந்த கோர்ஸை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணுமோ, கம்ப்ளீட் பண்ணக்கூடிய முழு பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், எனக்காக எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்வார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, கர்த்தரின் பலனா இருக்கிறான்னு சொல்லி தைரியமா முன்னேறுங்க. அப்பா உங்களோடு இருக்கிறார், உங்களை கைவிடவே மாட்டார், மகிமையா உங்களை ஆசீர்வதிப்பார். உயர்ந்த ஸ்தானங்களை நீங்க இருக்க போறீங்க. God bless you.